Hi mister Manpulu viewers, இப்போ நாம வந்து மாட்டு pongal celebration பண்ணுறோம். மாட்டு பொங்கல்னாலே உங்களுக்கு தெரியும், எருமை மாடு இதெல்லாம் நம்ம கழுவி ரெடி பண்ணி நம்ம பொங்க வச்சு அதுக்கு வந்து படைச்சிட்டு தான் நம்ம இன்னும் ஃபர்ஸ்ட் வந்து எருமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். எருமைக்கு அடுத்து மாடு இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம அதை வந்து ரெடி பண்ணுறோம். எப்படி இந்த கொம்புக்கெல்லாம் வந்து கழுவிட்டு வர்ணம் பூசுவாங்க, அது உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக எப்படின்னு. அதில் அந்த டேப் ஆன் பண்ணிடுவேன்.
ஏங்க,
என்னத்த பேசுறது, அதாவது இது வந்து சோப்பு. ஏன் சோப்பு போட்டு குளிக்க வைக்கிறோம் அப்படின்னா, எறும்புல சாரி ஏன் சோப்பு போட்டு குளிக்க வைக்கிறோம்னா, அந்த மாடுல வந்து இந்த ஈ எல்லாம் இருக்கும், பூச்சிலாம் இருக்கும். அதனால வந்து இதை போட்டு கழுவுனாங்கன்னா அந்த மாடுல இருக்கக்கூடிய பூச்சிலாம் போயிடும். அதுக்கு தான் இந்த சோப்பு. வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் தான் குளிக்குதுன்னு நினைச்சாதீங்க, எல்லா நாளும் வந்து குளிக்க வைக்குது. என்ன இதுக்கு ஸ்பெஷலான டே, இதுக்கு கொஞ்சம் தீனிலாம் போட்டு இதுக்கெல்லாம் கலர் அடிச்சு அப்படியே சும்மா ஜிகு ஜிகு ஜிகுன்னு சூப்பரா இருக்கும். அதுக்கு நினைக்கும் வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் வந்துடுறானுங்க மாட்டு பொங்கல்னு சொல்லிட்டு சோப்பு எடுத்துக்கின்னு கரும்பு எடுத்துக்கின்னு pongal எடுத்துக்கின்னு. ஏய்
அதுக்கு நல்லா இருக்கா?
ம்
அதுக்கு நல்லா இருக்கான்றேன்.
ஆ
என்னாச்சு?
ஓ, அந்த தலையில எவ்வளவு ஈனம் அந்த ஈ தலையில இருக்க பாரு.
இல்லை, தூரம் போ. வாளுக்கு தண்ணி விடலான்னு பாக்குறேன். ஆ தட்டுற அடிக்கல, இப்படி தட்டும் போது அது சவுண்டு வரும்.
அடிக்கிறீங்களா தட்டுறீங்களா? இன்னும் எவ்வளவு கழுவணும்?
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. உங்களுக்காக ஒரு வீடியோ எடுக்கலாம் தான்.
இல்ல, இது ஒரு மாடு தான் கழுவுவீங்களா?
மொத்தம் நாலு இருக்கு. ஏய் போ, முன்னாடி போ. ஏய் ஒரு நாள் வந்து இன்னைக்கு என்னை கழுவுன்னு சொல்றதா, அது கூட தெரியுது பாரு, அது கூட மதிக்க மாட்டேங்குதா.
ஆ போஸ்ட் கொடுக்குது.
எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாடு கழுவீங்க?
அதாவது எல்லா நாளும் தான் கழுவுது. மாட்டு பொங்கல் ஸ்பெஷல் அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம எப்படி சொல்றது, கழுவி இதுக்கெல்லாம் பொட்டு வச்சு நம்ம அதை சாமி கும்பிடுவோங்க, கோமாதான்னு சொல்லிட்டு.
சோப்பு, ஷாம்பு, பர்ஃப்யூமு.
ஆனா மற்ற நாள் வந்து நார்மலா அது கோமி இருக்குது, சாணி ஆகுதுன்னு சொல்லிட்டு அழுக்காகுதுன்னு சொல்லிட்டு கழுவுங்க. அதுதான் வித்தியாசம். என்னவோ இன்னைக்கு மட்டும் அந்த மாட்டுடைய பகவான் ஏதோ கடவுள் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பாக்குவாங்களாம், யார் யாரெல்லாம் எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஹேர் ஸ்டைல் சூப்பராக இருக்குது பாரு. ஸ்பைக் விட்டுக்குன்னு. நான் வேலைண்ணா, நீங்கள் வச்ச ஸ்டைல் அது ஹேர் ஸ்டைலு.
எது
ஸ்பைக் அவுட் நின்றுட்டு இருக்கு.
பக்கமே வரமாட்டேங்குது. நான் எப்படி தண்ணி அடிக்கிறது?
ஃப்ரண்ட் பேக் மட்டும் போகுது.
போதும்.
பல்ல ஈன்னு ஈ காட்டு, ஈ இப்படி காட்டுல விடுறதில்ல. ஆ ஈன்னு ஈ எப்படி ஈ பல்லு விளக்குறியா? பல்லே விளக்குறது இல்லை. ஆனா இதனுடைய மாட்டு பல்லு மட்டும் வெளியே எனக்கு தெரியுமா? நாம பல்லு விளக்குனா நாரி போயிடும்.
இதுலேயே ஒன்று ஆயிடுச்சு, அவ்வளோதான். முன்னாடி வந்தால் தான் முன்னாடி கலாய்க்குது, முன்னாடியே வர மாட்டேங்குது. சத்தம் போட்டு அடிக்கிறாங்க.
பொங்கலே பொங்கல் போடு. மூணு கை அள்ளி போடு ஃபஸ்ட்டு, கீழே வச்சு சாமி கும்பிட்டு அள்ளி போடு. மூணு கை. ஆ கும்பிட்டு அள்ளி போடு. போடு மூணு கை தூக்கி போடு. அவங்கள பாரு, அவங்கள பார்த்துனே போடு.
கொஞ்சம் தூக்கி போடு வீடியோ. நைட்ல இருக்கிற வேணாம்.
ம் பரவாயில்ல,
கை மட்டும் எடுத்துக்கோங்க.
சாமி கும்பிட்டு போப்பா.
ஆ
போடுறா போடுறா.
அதான் அக்கா போட்டு.
சரி வாம்மா.
வா.
மூணு பேர் போடணுமா? ம் சரி விட்டுரு ஒன்று.
இந்தா போடு. வா சாமி, அப்படி புடி. வாடா வாடா வாடா, அம்மா கூப்பிடுற வா. வா சாமி.
ம் சரி, அந்த தண்ணிங்களை போட சொல்லு.
வாடா போடுவா. நான் போட்டுமா கொடுப்போம்.
மூணு கை போட்டு சொல்லு.
புடிச்சுக்கோக்கா, மூணு டைம் போடு.
மூணு கை போடு, போட்டு கும்பிட்டுக்கோ. போட்டு போட்டு கும்பிடு.
உள்ள உள்ளே போடு, உள்ளே போடு. இன்னும் கொஞ்சம் ஏற்றி ஆ போடு தாராளமா. லோகுவா அது அந்த இது முடிச்சிருவீங்க.
ம் நாலு பேர் அது இல்லை, மூணு பேர் தான் போடணும்.
சரி அப்படி கொட்டிரு.
ம் கொட்டிட்டு அதை கழுவி போடு. மூணு பேர் தான் போடணும்.
ஆ
ஜெயசால்கரில் தண்ணி கழுவி போடு.
அந்த
இங்கே பிடிச்சிக்கோ கொண்டா.
பொங்கலே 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 பொங்கலே.
பொங்கலோ பொங்கலா?
பொங்கலோ பொங்கலான்னு
பொலியோ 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 பொலியோ.
அள்ளி கொடுப்பாங்க
இது இது மாடு தானே ஃபர்ஸ்ட் சுத்துறது.
மாடுதான்
மாடு அது சொல்ல மாட்டியா?
பொலியோ பொலியோ
சொல்ல. பொங்கலோ பொங்கலான்னு பொங்கலோ பொங்கலோ
பொலியோ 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 பொலியோ
பழைய பழைய பொங்கலே பொங்கலே பழைய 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 பொங்கலே பொங்கலே பொலியா பொலியா பொங்கலே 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 பொங்கலே.
பொங்கலோ பொங்கல் பொலியோ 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 பொலியோ
அதுதான் சொன்னா.
பொங்கலோ பொங்கலோ சொல்லுங்கப்பா, நான் தான் சொல்லக்கூடாது.
பொங்கலே
பொலியோ பொலியோ
பொங்கலே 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 பொங்கலே.
பொலியோ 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 பொலியோ. சரியா போச்சு. ஆ இப்போ ஒரு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அது போட்டு கழுவிக்கோ.
ஆ அதெல்லாம் வச்சுக்கலாம். ஆ அது வச்சுக்கலாம். ஆ தனியாக வச்சுக்கலாம்.
வெள்ளை நுணுக்கிட்டா
ஆ நான் வெள்ளை நூறு எல்லாம் நூறு போகலாம்.
கம்மியா அதை பார்த்து எதுனா பேசுங்க சாமியா.
எங்கள் அப்பாவே பேசுவீங்க.
யாருன்னா சொல்லுங்கப்பா, ஏன் இதெல்லாம் பண்றீங்கன்னு.
சமயா இது வந்து இது மா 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 பெரும் பொங்கல் வந்து நேற்று விட்டுங்களா, இன்னைக்கு வந்து மாட்டுக்கு வந்து படைக்கணும்.
ம்.
படித்து சாமி அதுங்களுக்கு வந்து கொஞ்சோண்டு கொடுத்துட்டு நாம் வந்து சாப்பிடணும். எப்படியா?
ம்.
ஆ
இந்த பூசணிக்கார எதில் வைக்கிற எல்லாம் மறந்துட்டு
இரு இரு, அதை வச்சுக்கலாம் சாமி.
நெய்க்கு பாருங்க.
ஆ உங்கள் அம்மா உங்கள் அம்மா வரவே மாட்டான். அப்புறமேல்ட்டு வந்து இப்படி அப்படின்னு. ஆ போதும் போதும்.
அவளுக்கும் வேலை தான் கிடக்குது.
இந்தா இங்க வைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்
இதுல வச்சு
சரியா போச்சு பாருமா. அண்ணா ஆ
ம் ம்.
அது முன்னே இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும்.
தொட்டி கட்டணுமாங்க.
நான் சொல்கிறேன்ல.
ஆ ஒரே தாள் ஐயா.
தாளிக்கிறாங்களா தான் கொட்டவே இல்லையா தாளிக்குவோம்.
கம்முன்னு இரு சாமியா.
இந்த தண்ணி
சரி
அது ஒரே தவிர இது பத்திக்கா ஆற்று இல்லை. ஆ அதுதான். ஆ
இல்லைம்மா, நீ ஒரே தாள் வச்சு இது கோபியாக வைக்கலான்னு ஆ சரி விடு.
நீங்கள் ரொம்ப கொஞ்சம் இல்லை சாமி, அது ஆறுனா சரியாக போயிடும். கம்முன்னு ஆ ஆ அவள் ஆறுத்துக்கோசரம் தான் இது பண்ணு.
மேலே
டக்குன்னு பண்ணுங்கம்மா.
ஆ போடு போடு சாமி, அவள்கிட்ட புட்டு புட்டு போடு.
அந்த கே இதை திறந்து வை சர்க்கரை.
பஸ் ஊருக்கு போகணுமா நாலு மணிக்கு?
ஆ அவள்தான் அவள்தான் ஆயிடுச்சு.
ஆ டக்குன்னு முடிச்சிங்கன்னா சீக்கிரமாக கொடுத்து அனுப்பலாம்.
டைம் எவ்வளோ? டைம் எவ்வளோ?
டைம்லாம் ஆச்சு நாலு மணி.
அவங்க போகிறதுக்கு போகிறாங்களாம், டைம் ஆகும். அதுக்கு தான்.
இருமா இருமா இருமா, அவள்தான் அவள்தான் ஒரே சேமை. என்ன இன்னும் இப்போ உச்சி போடு உச்சி போடு.
ஆ போதும் விடு போயிருமா. அவ்வளோதான் இங்கே இன்னொரு என்ன வந்தான்.
ஆ வேலை வேலையை வச்சு.
எங்க போயிட்டு அவ
வெளியிட்டா? ஆ சரி, ரைட். வெளிட்டா சரி, வெளியிட்ட.
இந்த போயிட்டு நீ
ஆ நீ வெளியில
எங்க நானு?
நீ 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 பண்ணிடு.
ஏய் கம்மு நின்றாரே.
வெளியூர் எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு.
ம் எடுத்துக்கலுங்க
கேளு, அப்படி கேளு கேளு கேளு. ஆ மூணு ரூபா. அவ்வளோதான். ஆ அவ்வளோதான்.
மேலே வச்சிடுறேன்.
பொண்ணு.
இந்த சோறு.